சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தமிழ் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்கும் இதுதான் பொதுவாக நம்ம அப்போ பார்க்குறோம் பூஷம்னா உங்களுக்கு தெரியும் நீங்கள் கடகராசியில் பிறந்திருக்கீங்க நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல ராசிக்கான தமிழ் விஸ்வாவசு வருஷம் தனி வீடியோ போட்டிருக்கேன் வேணுங்கிறதுனா அதில் போய் பாருங்கள் இங்கே பூச நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு எப்படி சொன்னால் நீங்க சனி பகவானுடைய ஆதிக்கத்துல அனுகூலத்துல பிறந்தவங்க உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா விசுவாசி வருஷத்துல ரெண்டு மூணு முக்கியமான கிரகங்களுடைய பேர்ச்சி குறிப்பா சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி மே மாசம் பதினான்காம் தேதி குரு பகவான் டிசம்பர் ராசிலிருந்து மிதன ராசிக்கு பயிற்சி வைகாசி நான்காம் தேதி மே மாசம் பதினெட்டாம் தேதி ராக கேது ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது சிம்மராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க ஆக சனி குரு ராகு கேது இந்த அத்தனை கிரகங்களையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு அவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரத்தையும் நான் கால்குலேட் பண்ணி இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு பார்க்குறோம் நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படையான விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு பாருங்கள் ஒரு கிரகம் உங்களுக்கு ரெண்டையும் செய்துன்னா அதே கிரகம் உங்களுக்கு தீமையான பலன்களையும் செய்யும் இதே மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களும் நமக்கு நன்மை தீமை கலந்து கலந்து செய்யும் ஆக இந்த அடிப்படையில உங்களை பொறுத்த வரைக்கும் புதுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் வைகாசி மாசம் எதிர்பாராத பொருள் வரவு பண வரவு வைகாசிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கு நீங்க ரொம்ப நாளா கையில பணம் தனம் பொருளை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்து வைக்கணும்னு நினைச்சுட்டு இருந்தவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய இந்த வருஷம் இருக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் முதல்ல நீங்கள் சோம்பேறி அவாய்ட் பண்ணுங்க இந்த வருஷம் எவ்வளோ கவ் ஆகிட்டு வரீங்கன்னா அவ்வளோ கவனம் லைஃபோட பெரிய படத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய இருக்குது அதனால் முதல்ல சுறுசுறுப்பாருங்க எந்த ஒரு விஷயத்துமே நான் போஸ்ட் போன் பண்ணாதீங்க இது ரொம்ப முக்கியம் யாரெல்லாம் நீங்கள் வந்து சிறு தொழில் சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ கவனமாக இருங்க நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது அதை அந்த வாய்ப்பையும் ஆப்பர்ச்சுனிட்டியும் பெரிய அளவுண்டாம் பயன்படுத்திக்கங்க எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை பெரிய அளவுண்ட முன்னிலைப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நம்ப இந்த காலங்களில் உறவுகளாக நமக்கு தேவையற்ற மன வார்த்தங்கள் பிரச்சனைகள் இருக்குது அதையெல்லாம் தூக்கி தூர வைங்க நீங்கள் ஆக்டிவாக இருங்க அது ரொம்ப முக்கியம் ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்குது லைஃப்பில் இந்த வருஷம் நீங்கள் முற்றிலும் புதிய சொன்னீங்க புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பும் நிறைய இந்த தமிழ் வருஷத்தில் பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது இந்த காலகட்டங்களில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து உங்களுடைய லைஃப் என்னவோ உங்களுடைய பிளானிங் என்னவோ அந்த பிளானிங் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அது இல்லை அன்மான்ட் திங்கி தேவையற்ற விஷயங்களை பற்றி சிந்திக்காதீங்க இந்த காலங்களில் உங்களுக்கு தூக்கங்கள் கெடும் மனதில் தேவையற்ற குழப்பங்கள் வரும் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாதுங்கிற சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு உணர்த்தும் ஆக எல்லாரையும் நம்பாமல் இருக்க முடியாது அதுக்காக நம்பி எல்லாரையும் செய்ய முடியாது அப்படிப்பட்ட நல்லது கிட்டத்தின் பங்கு தெரியக்கூடிய காலத்தை இந்த வருஷம் உங்களுக்கு கிரகங்கள் உணர்த்தும் அது இல்லை யாரெல்லாம் நான் வந்து கடந்த காலங்களில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சி இது வரைக்கும் நடக்கலாம் யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களா இந்த தமிழ் வருஷத்தில் புதுசு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இறை யாருலாம் நீங்கள் சொந்தமாக இடங்கிடம் வாங்குறதுக்கான ஒரு யோகம் உங்களுக்கு அமையும் இடம் இல்லை நல்லா வீடு வாங்குறதுக்கு அல்லது வீடு கட்டுறதுக்கு இதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உருவாகும் நிறைய ஹவுஸ் ஹோல்ட் ஆர்டிகல்ஸ் வீட்டு உபயோகங்கள் வாங்குவீங்க எல்லாவற்றுக்கும் பலகரமர நகம் வாங்கணும் நினைச்சவங்களுக்கு அல்லது நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள் வரணும்னு நினைச்சவங்களுக்கு இது அத்தனை பேருக்கும் நடக்கும் இதெல்லாம் வாங்குறதுக்கு எங்களுக்கு பணம் வேணுங்க பொருள் வேணுங்க ஏதோ சொல்கிறீங்க அப்படிங்கிறது இல்லை அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும் நீங்கள் கடன் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்கள் லைஃப்பில் வருவாங்க இந்த வருஷம் உங்களுடைய கல்வி மாதிரி நல்லா இருக்குது பட் உயர்கல்வியும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணு அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல ஸோ இந்த வருஷத்தில் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள் இருக்கீங்களா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மகசூல் லாபம் இருக்குது இது அத்தனையும் உண்டு யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எது பார்க்குறீங்களோ உங்களுக்கு கிடைக்கும் வாழ்க்கையில இந்த வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்குது ஆனால் எதுவுமே இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க ஆனால் அது மாதிரியான மனநிலைகளை ரொம்ப மாற்றுங்க இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் புருஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது ஸோ யாரெல்லாம் கடந்து கடத்தினா பார்க்க வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்களோ வேலை தடுங்க பெட்டர் ஜாப் இருக்குது சரி நீ வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் நல்ல வேலை அமையும் எனக்கு வயசாகிடுச்சி ஏஜ் ஆகிருச்சி இனிமேல் எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய வயதுக்கும் உங்களுடைய அனுபவத்திற்கும் தகுந்த இது அத்தனையுமே புதுசாக நட்சத்திரத்தில் உங்களுக்கு இந்த தமிழ் வருஷத்தில் இருக்குது அதனால் யாரும் உங்களுடைய வேலையை பற்றி கவலை பண்ணாதீங்க ஒரி பண்ணாதீங்க வேலையில் நீங்கள் எஃபோர்ட் எடுத்து பண்ணுங்கள் நல்லாயிருக்கும் வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலன்னா கிடைக்கும் இன்க்ரிமெண்ட் இல்லைன்னா இன்க்ரிமெண்ட் இருக்குது இன்சென்டிவ் கிடைக்கலாம் இன்சென்டிவ் கிடைக்கும் போனஸ் எதுவாக இருந்தவங்களுக்கு போனஸ் கிடைக்கும் எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும் அது மட்டும் மட்டுமல்ல வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க பட் உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களெல்லாம் பெரிய லெவலில் உங்களுக்கு வேலையில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க இந்த காலகட்டங்களில் வேலையை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் நீங்கள் முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அது மட்டுமல்ல நீங்கள் கடந்த கடந்தல காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிருக்கீங்கன்னா இந்த வருஷம் பாஸ் பண்ணுவீங்க இந்த வருஷம் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க செய்தியோ தகவல்களையும் எது பார்த்து காப்பிடுறீங்கன்னா பெரிய லெவலில் அந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் லோன் எதுவும் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும் என்ன காரணத்துக்காக கடன் வாங்குறீங்களோ கவனமா இருக்கணும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிரிகளை நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இது இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தாலும் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பூசா நட்சத்திரத்துல பிறந்த நீங்க ஹெல்த் கண்டிஷன்ல ரொம்ப ரொம்ப கவனம் உடல் ஆரோக்கியத்துல குறிப்பா சளி தொல்லைகள் ஆஸ்தமா ஏசுனக்கூடிய ப்ராப்ளம் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் தைராய்டு டயபெட்டிக் ஓபிசிக்கு இருக்கிறவங்க ரொம்ப கவனம் உடம்புல சின்ன பிரச்சனைனால டாக்டரை பாருங்கள் இந்த காலங்களில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் சர்ஜரி பண்ணுங்க அதெல்லாம் தள்ளி போடாதீங்க உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க ஒருவேளை எனக்கு பெரிய தவணில் நோட் இருக்குது கடன் இருக்குது இஎம்ஐ இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி பயப்பட வேண்டாம் ஏன்னா ராகு பகவான் கும்பராசில் சஞ்சரிக்கிறார் அப்படி இருந்தாலே அந்நிய பாசை அந்நிய மொழி பேசும் நபர்களால் நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது அதனால் அந்த விஷயத்தில் கவனம் தேவையில்லாத சூரிட்டி கொடுக்குறது செக்யூரிட்டி போடுறது இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள் எதுவும் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம் யாரெல்லாம் வந்து வெளிநாட்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஆகுங்க உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற வரைக்கும் தாராளமாக பண்ணுங்கள் நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு பெரிய தவண்ண டெவலப் ஆகும் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் நன்மை இந்த காலங்களில் குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்த அந்த பலன்கள் கொஞ்சம் கொண்டு நடக்கும் குழந்தைகள் உங்களை பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம் அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் குழந்தைகளுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விசுவாச வருஷத்துல இருக்கு இந்த வருஷத்துல பெருசா நீங்க ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல கொஞ்சம் அடைக்கு வாசிங்க கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்திற்கு வருமானம் கிடைச்சுமார் அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க ஏற்ற இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் துக்கையுடைய வழிபாடு குறிப்பா இந்த வருஷம் முழுவதுமே காலையுடைய தரிசனம் ரொம்ப முக்கியம் எங்கெல்லாம் சித்த கண்டுட்டாங்களோ அவங்க ஜெயவ சம்பாதி போயிட்டு வாங்க குறிப்பா விநாயகருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் இது எல்லா பட்சத்துக்கும் சிவன் கோயில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடுதான் இந்த வருஷம் நீங்க நல்லா முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாரு நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்க சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி